பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவோம். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எமக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தான்.
தந்தனம் தனம் தானினம் தன தந்தனம் தன தானினம்.
தந்தனம் தன தானினம் தன தந்தனம் தன தானினம்.
தந்தனம் தன தானினம் தன தந்தனம் தன தானினம்.
தந்தனம் தன தானினம் தன தந்தனம் தன தானினம்.
வேடமா அமுக தாண்டமா வெற்றி நாயகா பிள்ளையாரப்பா.
வேழமாமுக தாண்டவா வெற்றி நாயகா பிள்ளையாரப்பா.
வாணியே
வில்லிசை தமிழ் பாடவே வெள்ளை தாமரை கலைவாணியே.
நல்லருள் புரி நாவிலே நடமாடுவாய் கலைவாணியே.
நல்லருள் புரி நாவிலே நடமாடுவாய் கலைவாணியே. தந்தனம் தன தானினம் தன தந்தனம் தன தானினம். தந்தனம் தன தானினம் தன தந்தனம் தன தானினம்.
ராத்திரி சிவராத்திரி சைவ மாமனம் எங்கும் வீசவே.
ராத்திரி சிவராத்திரி சைவ மாமனம் எங்கும் வீசவே.
தோத்திரம் புரி மக்களை கரம் கூப்பியே வரவேற்கிறோம்.
தோத்திரம் புரி மக்களை கரங்கூப்பியே வரவேற்கிறோம். தந்தனம் தன தானினம் தன தந்தனம் தன தானினம். தந்தனம் தன தானினம் தன தந்தனம் தன தானினம்.
ஆமா சபையோர்களே, இன்று மகா சிவராத்திரி திருநாளாகும். முழுமுதற் கடவுளாகிய நம் சிவபெருமான் சோதி பிளம்பாக வடிவெடுத்து ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமானதும் ஸ்ரீ பிரம்மதேவ பெருமானதும் ஆணவத்தை அடக்கியாண்ட திருநாளாக இன்றைய திருநாள் அமைகின்றது. சைவ பெருமக்களாகிய நாமெல்லாம் விரதமிருந்து அனுஷ்டிக்கின்ற புனிதமான இரவு வேளையிலே பல் வளங்களால் சூழப்பட்ட திருப்பழுகாமம் கிராமத்தின் ஸ்ரீ சிவனாலய நிர்வாகத்தின் அன்பு அழைப்புதலுக்கிணங்க ஸ்ரீ சிவனாலய மாணவர்களாகி நாங்கள் சோதிப்பிளம்பு என்ற தலைப்பிலே வில்லிசை பாடி மகிழ விளைகின்றோம்.
ஆமா சைவ பெருங்குடி மக்களே, குற்றம் குறை கண்டால் பெருமனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிறைந்த சபை பெருமக்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கல்லால கொல்லால எரிஞ்சு எங்களை காயப்படுத்தினாலும் தமிழ் சொல்லால மட்டும் திட்டி தீர்க்க வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அது சரி தலைவா, சோதி புலம் என்று முழங்க போறீங்களே, அது பற்றி ஒரு விளக்கம் சொல்லுங்களேன்.
உணர்வில் எழுந்த கொதிப்பு உள்ளம் உக்கிரமடைந்த நெருப்பு.
உணர்வில் எழுந்த கொதிப்பு உள்ளம் உக்கிரமடைந்த நெருப்பு.
பிரமன் திருமால் சேர்வுக்கு பெரும் போரடா தம்பி வடிப்பு.
பிரமன் திருமால் பெரும் போரதம்பி வடிப்பு. தந்தன தந்தனந்தானா தன தந்தன தந்தனந்தானா தந்தன தந்தனந்தானா தன தந்தன தந்தனந்தானா.
நானே பெரியன் என்று பிரமன் நான் ஒளியாதிரச் சொன்னார்.
நானே பெரியன் என்று பிரமன் நான் ஒளியாதிர சொன்னான்.
நானே பெரியன் என்று திருமாலவர் இடித்து சொன்னார்.
நானே பெரியன் என்று திருமாலவர் இடித்து சொன்னான். தந்தன தந்தனந்தானா தன தந்தன தந்தனந்தானா தந்தன தந்தனந்தானா தன தந்தன தந்தனந்தானா.
விண்ணோடு மண்ணும் அதிர போர் வடித்து எங்கும் சிதற.
விண்ணோடு மண்ணும் அதிர போர் வெடித்து எங்கும் சிதற.
வானவர் நடுங்கியோடி மகசக்தியுமையிடம் கூற.
வானவர் நடுங்கி ஓடி மகசக்தி உமையிடம் கூற. தந்தன தந்தனந்தானா தன தந்தன தந்தனந்தானா தந்தன தந்தனந்தானா தன தந்தன தந்தனந்தானா.
உமையும் சிவனை வேண்டி பெரும் சோதி பிளம்பாய் மாறி.
உமையும் சிவனை வேண்டி பெருஞ்சோதி பிளம்பாய் மாறி.
பிரமன் திருமால் நடுவில் சிவன் தோன்றிய செய்தியை கேளீர்.
பிரமன் திருமால் நடுவில் சிவன் தோன்றிய செய்தியை கேளீர். தந்தன தந்தனந்தானா தன தந்தன தந்தனந்தானா. அக்கனா படைத்தல் தொழிலை செய்கிற பிரமதேவருக்கும் காத்தல் தொழிலை செய்கிற திருமாலுக்கும் இப்படி சண்டை மூண்டிச்சண்டா நம்மள போல ரப்பர் மனிதர்கள் சண்டை போடுறதால இந்த தப்பு தலைவா.
கதைய சொல்ல முதல் குழப்புறானே, இவனுக்கு என்ன அடி நட்டுக்கிட்டு கலண்டு வைத்தோம். அடே பணடபலாரம், தலைவர் இப்பதாண்டா தொடங்கி இருக்காரு. அவரு வடிச்சு கொட்டட்டும், நீ சும்மா இருந்து பொறக்கியடு, இடையில ஆட்டோ கிட்ட ஓட்டாது. தலைவரே நீங்க மேல சொல்லுங்க.
ஆமா சபையோர்களே, நானே பெரியவன் நானே தலைவன் என்ற பெரும் போட்டியானது பிரமனுக்கும் திருமாலுக்கும் இடையில் பெரும் போராக உருவாகியது. வானுலகம் அதிர்ந்தது. வானவர்கள் கதி கலங்கினார்கள், செய்வதறியாது திகைத்தார்கள். மண்ணுலகம் சிவ பிரளய காலம் போல் கோலம் கொண்டது. இந்நிலைமையினை தேவர்கள் அன்னை உமையம்மையிடம் தெரிவித்தனர். உமா மகேஸ்வரியால் சிவபெருமான் சிந்தனைக்கு விதந்துரைத்தார். மெல்லிய புன்முறுவல் பூத்து அடிமுடி அறியாத சோதிப்புலம்பாக பிரமனுக்கும் திருமாலுக்கும் இடையிலே தோன்றினார்.
இந்த சண்டை நடக்க முன்ன நம்மளாம் புறத்திருப்போமாடா.
ஏன் பிறக்காம நீ மறந்து வைத்தாவோனே, நீ தான் பிரமதேவன் படையணிக்கு தளபதி, நான் தான் திருமாலுக்கு தேரோட்டி. சிறப்பு கேட்கிறாரு கேள்வி. தலைவரே சோதி பிளம்பு என்ன கூறிட்டு?
தந்தனத்தோம் தானினத்தோம் தானினத்தோம் தானா.
தந்தனத்தோ தானினத்தோ தானினத்தோ தானா.
தந்தனத்தோந்தானினத்தோந்தானினத்தோந்தானா.
நந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா.
அடியினையோ முடியினையோ முதலில் தேடிக் கண்டு
அடியினையோ முடியினையோ முதலில் தேடி கண்டு
வந்து செய்தி சொல்லுகின்ற அவரை பெரிய தருவி.
இங்கு வந்து செய்தி சொல்லுகின்ற அவர்கள் பெரிய அருவி. தந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா தன தந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா.
என்று அசரீரி ஒன்று வானை பிளந்து செல்ல.
என்று அசரீரி ஒன்று வானை பிளந்து செல்ல.
நன்றெனவே முடிவெடுத்து ஆணவத்தால் அதிர.
அவன் அன்றனவே முடிவெடுத்து ஆணவத்தால் அதிர. தந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா தன தந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா.
பன்றி உரு கொண்டெழுந்து பாறை தோண்டி திருமால்.
பன்றி ஒரு கொண்டெழுந்து பாறை தோண்டி திருமால்.
அன்னப்பட்சி வடிவெடுத்து வானில் பறந்த பிரம்மன்.
தந்தை அன்னபட்சி வடிவெடுத்து வானில் பறந்த பிரம்மன். தந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா தன தந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா.
அடியை தேடி திருமாலும் முடியை தேடி பிரமனும்.
அடிய தேடி திருமாலும் முடிய தேடி பிரம்மனும்.
ஆர்ப்பரித்து முழக்கமிட்டு அகன்று ஓடி சென்றார்.
இங்கே ஆர்ப்பரித்து முழக்கமிட்டு அகன்று ஓடி சென்றார். தந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா தன தந்தன தோந்தானின தோந்தானின தோந்தானா.
என்ன தலைவரே, பன்றிக்கும் அன்னப்பட்சிக்கும் கடும் போட்டியோல, ரெண்டு பேர பாடும் சரியோல.
உண்டவாடும் அதே வாடுதான்டா, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ மச்சான். அண்ணா பச்சி என்னைய போதண்டு கொஞ்சம் பொறுத்திருந்து வாரு. தலைவரே, சிவபெருமானுடைய விளையாட்டை நீங்க மேல சொல்லுங்க.
ஆமா சபையோர்களே, பன்றியுரு கொண்டெழுந்து பாதாளத்தை நோக்கி சென்ற திருமால் உருக்குலைந்து களைத்து சலித்து அடியை காணாது மீண்டும் திரும்பிவிட்டார். சோதிப்பிளம்பின் முடியினை தேடி காத காதவழி தூரம் பறந்து கொண்டு சென்றிருந்த அன்னப்பட்சி வடிவான பிரமதேவனை பார்த்து பரமசிவன் நகைத்தார். சற்றே தனது திருமுடியை அசைத்து விட்டார். சிவபெருமானுடைய திருமுடியை அலங்கரித்துக் கொண்டிருந்த தாளம்பூவானது தலையிலிருந்து தவறி அன்னப்பட்சியினை நோக்கி வந்து கொண்டிருந்தது.
ஆஹா, தாளம்பு வருகிறதா? பிரமதேவர் மாட்டிக்கிட்டார்.
அடே மச்சான், அறிவுகோ பிரமதேவன் மாட்டலடா, தாளம்பூதான் மாட்ட போதும். சும்மா அந்த மரநாக்க போட்டு அலட்டாம கொஞ்சம் பொறுத்திருந்து கேளு.
தாளம்பூவே நில்லு நில்லு என்று கேட்டனன்.
தாளம்பூவே நில்லு நில்லு என்று கேட்டனன்.
பிரமன் தள்ளாடும் குரலினிலே நயந்து கேட்டனன்.
பிரமன் தள்ளாடும் குரலினிலே நயந்து கேட்டனன்.
பொன்மரமோ எங்கிருந்து என்று கேட்டனன்.
பொன்மரமோ எங்கிருந்து என்று கேட்டனன்.
தாளம்பூவதுவும் சிவன் முடியில் என்று சொன்னது. தாளம்பூவதுவும் சிவன் முடியில் என்று சொன்னது.
தாளம்பூவே நில்லு நில்லு என்று கேட்டனன். பிரமன் தள்ளாடும் குரலினிலே நயந்து கேட்டனன்.
பிரமதேவன் நான் அறிவாய் தாளம்பூவே நீ.
பிரமதேவன் நான் அறிவாய் தாளம்பூவே நீ.
சிவனின் திருமுடியை கண்டதாக சாட்சி சொல்வாய் நீ.
சிவன் திருமுடியை கண்டதாக சாட்சி சொல்வாய் நீ.
மறுத்துரைக்க முடியாமல் தலையசைத்தது.
மறுத்துரைக்க முடியாமல் தலையசைத்தது.
தாளம்பூவதுவும் பொய்யுரைக்க உடன் வந்தது. தாளம்பூவதுவும் பொய்யுரைக்க உடன் வந்தது.
தாளம்பூவே நில்லு நில்லு என்று கேட்டனன். பிரமன் தள்ளாடும் குரலினிலே நயந்து கேட்டனன்.
சோதி பிளம்பு அடங்கி வந்து சிவன் ஆனது.
சோதி பிளம்பு அடங்கி வந்து சிவன் ஆனது.
பிரமன் திருமுடியை கண்டதாக பகர்ந்தது.
சிவன் திருமுடியை கண்டதாக பூ பகர்ந்தது.
மாறி மாறி பொய்யுரைத்த பூவும் பிரமனும்.
மாறி மாறி பொய்யுரைத்த பூவும் பிரமனும்.
நிலை மாறி மாறி போகவேதான் சாபம் வந்தது. நிலை மாறி மாறி போகவேதான் சாபம் வந்தது.
தாளம்பூவே நில்லு நில்லு என்று கேட்டனன். பிரமன் தள்ளாடும் குரலினிலே நயந்து கேட்டனன்.
ச்சா, அச்சில போட்ட மாதிரி சொன்னீங்க தலைவா. உங்களோட வாய்க்கு என்ன போடலாம், ஒன்றுமே புரியுதில்லையே.
அடே மச்சான் மோகன்தாவல, தலைவர் வாக்கி கொச்சிக்காத்தூள் போடு வந்துட்டாரு குதிரை ஓட்டுறதுக்கு. போய் சொன்ன தாளம்பூவுக்கும் பிரமதேவனுக்கும் முதல்ல என்ன நடந்ததுன்னு கேளு.
ஆமா சபையோர்களே, சோதி பிளம்பாக வடிவெடுத்த நம் பெருமான் சிவபெருமான் சிவனாக காட்சி அளித்தார். திருமால் இறைவனின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி தனது ஆணவத்திற்காக வெட்கப்பட்டு துக்கப்பட்டு மன்னிப்பு கேட்டான். பிரமதேவனோ தான் சோதிப்பிளம்பின் திருமுடியை கண்டதாகவும் அதற்கு சாட்சியாக தாளம்பூவையும் சுட்டிக்காட்டினான். தாளம்பூவும் அது சரிதான் என தலையசைத்தது. சிவபெருமானுக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. தந்தனந்தானி நந்தானானி தந்தன தானானே.
தந்தன தானே தானே தனதான தந்தன தானானே.
தந்தன தானே நானே தனத்தான தந்தன தானானே.
தந்தன தானே தானே தனதான தந்தன தானானே.
படைக்கும் தொழிலை செய்யும் பிரமனே பாரிய பொய்யை உரைப்பதற்கு.
படைப்பின் தொழில செய்யும் பிரமனே பாரிய பொய்யை உரைப்பதற்கு.
கிடைத்த தாளம்பு சாட்சியும் சொல்லிட கிரீடம் கண்டதா என் மொழிந்தாய்.
கிடைத்ததாலும் பூசாட்சியும் சொல்லிட கிரீடம் கண்டதா என் மொழிந்தாய். தந்தன தானே தானே தனதான தந்தன தானானே. தந்தன தானே தானே தனதான தந்தன தானானே.
கோயில் உனக்கில்லை பிரமதேவரே கும்பிடு மக்கமும் இங்கு இல்லை.
கோயில் உனக்கில்ல பிரமதேவர கும்பிடு மகமும் இங்கு இல்லை.
நாகமுறைகின்ற பூவிதழாகவே தலைமலரே நீ போய் கிடப்பாய்.
நாகமுறைகின்ற பூவிதழாகவே தாழை மலரடி போய் கிடப்பாய். தந்தன தானே தானே தனதான தந்தன தானானே. தந்தன தானே தானே தனதான தந்தன தானானே. தனதான தந்தன தானானே. தனதான தந்தன தானானே.
ஆமா சபையோர்களே, பிரமதேவருக்கு கும்பிட கோயில் இல்லை எனவும் தெய்வங்களை அலங்கரிக்க தாளம்பூவிற்கு தகுதி இல்லை எனவும் சிவபெருமான் சாபமிட்டார். சிவபெருமான் சோதிப்புலம்பாக வடிவெடுத்த இன்றைய திருநாளே மகா சிவராத்திரி தினமாக சைவ பெருமக்களால் அனுஷ்டிக்கப்படுகின்றது.
வா, நமக்கு இட்டுக்கு கடுக்குது. ஏன் முன்ன நம்ம இருப்பான் எழும்புவோமே.
போடு போடு அப்படி போடு, வில்லு பாட்டை நிறுத்தி போடு.
போடு போடு அப்படி போடு, வில்லு பாட்டை நிறுத்தி போடு. பாடு பாடு முடிவுரையே தோழர்களே.
நம்ம பரம்பரைக்கு நன்றி சொல்வோம் தோழர்களே.
நம்ம பரம்பரைக்கு நன்றி சொல்வோம் தோழர்களே. நம்ம பரம்பரைக்கு நன்றி சொல்வோம் தோழர்களே. நம்ம பரம்பரைக்கு நன்றி சொல்வோம் தோழர்களே.